அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் 18. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال மன் ஹமல அலைன ஸிலாஹ ஃபலைஸ மின்னா வமன் கஷானா ஃபலைஸ மின்னா. ரவாஹு முஸ்லிம். எவர் நமக்கு எதிராக ஆயுதம் ஏந்துகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை. இன்னும் எவர் நம்மை மோசடி செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில செயல்களை சொல்லி காமித்து இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்பதாக பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், முன்னாடி நாம் படித்தது மாதிரி, மன் ரகிபான் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் எமது சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ, நான் விட்டு செல்லக்கூடிய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை, என்னை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்களை என்ன செய்கிறாங்க, இதை செஞ்சால் அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை. அப்போ நம்மை சார்ந்தவர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் முஸ்லீம் இல்லை. ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்த செயலை செய்தால் அவர் என்ன செய்ய மாட்டார், முஸ்லீமாக இருக்க மாட்டார் என்று என்ன செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வரிசையில இந்த ஹதீஸில் இரண்டு விஷயங்களை சொல்லி காமித்து இதை செய்யக்கூடியவர் முஸ்லீமாக இருக்க முடியாது, நம்மை சார்ந்தவர் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு எதிராக ஆயுதம் ஏந்துதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயுதம் ஏந்தி அவரோடு சண்டை போடுறது, அவரை காயப்படுத்துதல் இருக்குதா இல்லையா? அப்ப இவ்வாறு செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் என்ன செய்ய மாட்டாரு, ஒரு முஸ்லீமாக இருக்க மாட்டார். அதே போன்று மன் கஷானா, யார் நம்மை மோசடி செய்கிறாரோ, நம்ம வச்சு என்ன செய்யறது, கழுத்து இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி. அது எதில் செஞ்சாலும் சரி, நம்பிக்கையில செஞ்சாலும் சரி, வியாபாரத்தில் செஞ்சாலும் சரி, ஏன்னா அழுகி போன பொருளை நல்ல பொருள்னு சொல்லி என்ன செய்யறது, விற்கிறது, அல்லது விலை குறைந்த பொருளை விலை உயர்ந்த பொருளோடு கலக்கி என்ன செய்யறது, விற்கிறது. இதெல்லாம் இருக்கா இல்லையா? அது என்னது, மோசடி செய்யறது, மக்களை வந்து கலப்படம் செய்து மோசடி செய்கிறது. எப்படி மோசடி செய்தாலும் அவர் முஸ்லீமாக இருக்க மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.